இப்போ ஆல்ரெடி நீங்கள் அகத்தியர் உபாசனம் முடிச்சாச்சு இல்லையா?
ஆமாங்க ஐயா.
எப்போ முடிச்சது?
3 மாதம் ஆகுங்க ஐயா.
3 மாதம் ஆகுது. இந்த பயிற்சி வகுப்புக்கு ஏதாவது ஒரு உபாசனம் முடிச்சிருக்கணும். முடிக்காத பட்சத்தில் இந்த பயிற்சி வகுப்புலையும் உபாசன முறை சொல்லித்தரோம், அதன்படியும் முடிச்சுக்கணும்.
சரிங்க ஐயா.
புரியுதா? இதில் என்னன்னா ஃபஸ்ட்டு இந்த புக்கு ஒன்று, இந்த புக்கு பார்த்துருக்கீங்களா வீடியோவில்?
ஆ, பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
என்ன சொல்லுங்கள் புக்கு?
அகஸ்தியர் ஆருடம்.
அகஸ்தியர் ஆருடம்.
கேட்டதை உண்மையை சொல்லும் புத்தகம்.
என்ன கேள்வி கேட்டாலும் ஆமாம், இந்த புத்தகம். இந்த புத்தகம் முறையும் கற்றுக் கொடுத்துருவேன்.
சரிங்க ஐயா.
இந்த புத்தகமும் எல்லாருக்கும் கொடுப்பேன்.
சரிங்க.
இந்த புத்தகம் கற்றுக் கொடுத்துருவேன். இந்த புத்தகம் முறை எல்லாருக்கும் கொடுப்பேன். இதில் வந்து நீங்கள் வந்து நான் நினச்சா இந்த ஒரு புத்தகத்தையே விற்று காசாக்கிட முடியும்.
ஆமாங்க.
காசுக்காக கிடையாது இது.
சரிங்க.
ஒரு பக்கம் கலை வளரணும், சரியா? வாங்குற காசு பிரயோஜனமானதாக இருக்கணும்.
ஆன்மீகம்.
அதுக்காக இந்த புத்தகத்தில் வந்து நீங்கள் என்ன கேள்வி வர்றவங்க, அதாவது இன்றைக்கி நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கிட்டு போகிறீங்கன்னா நாளைக்கு காலையிலேருந்து ஒருத்தருக்கு ஆருடம் பார்த்துடலாம்.
ஆருடம் பார்க்கலாம்.
சரியா? நீங்கள் படிப்பறிவு இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
நீங்கள் ஆமாங்க ஐயா.
ஏன்னா இதில் படித்து சொல்லணும் இல்லை. இல்லைன்னா இப்படி கூட பண்ணலாம். படிப்பறிவு இல்லைன்னா இதை கொடுத்துடலாம். இதை அவங்கக்கிட்டே கொடுத்துட்டு உங்கள் கேள்வி இதில் இருக்கா பாருங்கன்னலாம்.
சரிங்க. ம்.
அவர் கேள்வி, இந்த கேள்வி இருக்குது, நான் கேட்ட கேள்வி, அந்த கேள்வி நம்பரை எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பதில் அவங்களே பார்த்து அவங்களே படிச்சுக்க சொல்லலாம்.
ஆ.
அப்போ உங்களுக்கு படிப்பறிவு இருக்கணுன்ற அவசியம் இல்லை.
இது தேவையில்ல.
அது பண்ணலாம். இது ஒரு புத்தகம் ஒன்று தரேன்.
அந்த
அதுக்கப்புறம் சோழி இருக்குல்ல,
ஆமாங்க ஐயா.
சோழியில் வந்து சில மாதங்கள் உருவேற்றி அதன் பிறகு செயல்படுத்தக்கூடிய முறை ஒன்று. உருவேற்றி தான் செயல்படுத்தணும், உருவேற்றாமல் செயல்படுத்த முடியாது. அந்த முறை ஒன்று சொல்லித்தரேன். அது போக இன்னைக்கு படிச்சுட்டு போனால் நாளை காலையிலேயே சோழி பார்க்கலாம். அந்த முறையும் ஒன்று சொல்லித்தரேன். அதுக்கு மை முறைன்னு சொல்லுவாங்க. மையை வச்சு சோழி பார்க்கறது.
சரிங்க.
மை இல்லாமல் சோழி பார்க்க முடியாது. அந்த மை முறையும் சொல்லி கொடுத்து, மை வேணால் மை வாங்கிக்கலாம், இல்லை அரைச்சிக்கிறானா அரைச்சிக்கலாம் நீங்கள், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த முறையிலையும் பார்த்துக்கலாம். அந்த முறையும் சொல்லி கொடுத்துறேன்.
சரிங்க.
அதுக்கப்புறமா அதே சோழியில் திராடக முறைன்னு ஒரு முறை இருக்குது. சோழியெல்லாம் கீழே வச்சிடுறது.
ம்.
வச்சுட்டு இப்போ நீங்கள் 2 பேர் வரீங்கன்னு வச்சுக்கோயேன். 2 பேர் வந்தீங்க, நீங்கள் அண்ணன் தம்பிங்க. யாருப்பா பார்க்க போகிறீங்க, யாருக்காகப்பா பார்க்க போகிறீங்க? எனக்காக தான் பார்க்க போகிறேன் நீ சொல்கிற. சரிப்பா, நீ இங்கே இருப்பா, வெளியே போப்பா. அவர் வெளியே போயிட்டார். இப்போ வெளியே போன அப்புறமா பாருப்பா, அவர் வருவார், இவ்வளோ சோழி இங்கே இருக்குது, இதில் இந்த சோழி தான் எடுப்பார். இந்த சோழி எடுத்தாருன்னா உனக்கு பிரச்சனை இருக்குன்னு விஷயம். அது என்ன பிரச்சனைனா இருக்கட்டும், புரியா? அது எது வேணாலும் எந்த பிரச்சனையும் இருக்கட்டும், இது எடுத்தா பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா இல்லைப்பா போதுமாப்பா அப்படின்னு சொல்லிடுறோம். சரின்றாரு. கூட பிறந்தவர் தானே.
ஆமா.
அப்புறம் கூட்டினாப்பா வரன்றோம். அவர் வராரு. நல்லா சாமி கிட்ட வேண்டி உன் குலதெய்வத்துக்கிட்ட என்ன வேண்டிக்கணும்? வாக்கு கொடு. என் குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா? யாராவது ஏதாவது பண்ணியிருக்காங்களா? பிரச்சனை இருக்குதா அப்படின்னு வாக்கு கொடு அப்படின்னு கேட்டுக்கோப்பா. கேட்டாச்சு. அவர் நல்லா வணங்கிட்டு கேட்டுக்குவார். உனக்கு எந்த சோழி எடுக்கணும்னு தோணுதோ எடுப்பா அப்படின்றோம். அவர் கரெக்டாக நாம் எது குறிச்சோமோ அதுதான் எடுப்பார். அவருக்கு பிரச்சனை இருந்தா.
இருந்தா.
அப்போ இங்கே இருக்கிறவர் என்ன ஆவார்?
கன்ஃபார்ம் தானே? ரெடி ஆயிடுச்சு.
கன்ஃபார்ம் இல்லை, அடுத்தது ஸ்டன் ஆயிடுவார்.
ஸ்டன் ஆயிடுவா.
எப்படி நம்ம கூட பிறந்தவன் தான் இவங்க எதுவும் வேலை இடத்துலலாம் பண்ற மாதிரி நம்ம கூட பிறந்தவன் தான், இல்லை நம்ம கூட வந்த நண்பன் தான், எப்படி அதை எடுத்தாரு?
நாம் பேசுறத அவர் கேட்காது.
அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, எப்படி எடுத்தார், அதை எப்படி வந்துச்சு, ஸ்டன் ஆயிடுவாங்க.
ஆமா.
அந்த முறையும் சொல்லி கொடுக்குறேன். புரியுதா? அதுக்கப்புறமா நம்ம எழுதுகிற முறை. நீங்களே வரீங்க, நீங்களே வந்த உடனே ஒரு பேப்பர் எடுத்துக்கிறேன். ஒரு பேப்பர் எடுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன், முழுசாக எழுதுறேன். இப்படி உங்களுடைய கதையை எழுதுறேன். எழுதி வச்சுட்டு ஏதோ ஒரு நம்பர் எழுதுறேன். ஏதோ ஒரு நம்பர் நான் இங்கே எழுதிடுறேன். ஒரு நம்பர் எழுதிட்டு அந்த நம்பர் எழுதி இப்படி திருப்பி வச்சிடுறேன். வச்சாச்சு. இப்போ வச்சுட்டு சரிப்பா விஷயம் என்ன சொல்லுப்பான்றேன். அவர் விஷயத்தெல்லாம் சொல்கிறார். விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்ச அப்புறமா ஒரு 999க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுப்பான்றேன்.
99
999க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுப்பான்றேன். அது ரொம்ப கஷ்டம். 999 99 ரொம்ப உங்களுக்கு ஃபஸ்ட்டு 9க்குள்ளே கற்றுத்தரேன். சரியா? சொல்லுப்பான்றேன். அவர் நீங்கள் எழுதி வச்ச நம்பரை தான் சொல்லுவார். ஏன்னா அந்த பிரச்சனை இருந்தா, அந்த பிரச்சனை இருந்தா.
இருந்தா அந்த நம்பர்
இதில் ஏதோ சித்து வேலையோ ஏமாத்துற வேலையோ 100க்கு 100% கிடையாது. நம்ம வேண்ட முறை உபாசனை பண்ணியிருக்கணும். வேண்ட முறை உபாசனை பண்ணலன்னா பண்ணிட்டு பண்ணணும்.
முறை.
வேண்ட முறை, அதற்கான திராடக முறை இருக்குது. அதில் தான் இதை சொல்ல முடியும். இது போக அதுக்கப்புறமா சரி, படிப்பறிவு இல்லாதவங்க, எழுதி வச்சதை படிக்க தெரியாதவங்க வந்த உடனே தெரிஞ்சிருது நம்மளுக்கு படிப்பறிவு இல்லாதவங்கப்பா அப்படின்னு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது அடுத்தது ஒரு பூ நினைச்சுக்கோமா. நினைச்சாச்சு பூ, அதை நம்ம எழுதி வச்சுருக்கோம். எழுதி வச்சிடுறோம். எழுதி வச்சுட்டு சரிம்மா, பூ நினச்சிக்கிட்டியா? நினச்சிக்கிட்டேன். இல்லை, நம்ம தட்டிலே பூ வச்சிடுறோம். ஒரு 3 பூ வச்சிடுறோம். ஏதோ ஒரு பூ எடுமான்றோம்.
ம்.
அந்த பூ அவங்க எடுத்துடுறாங்க. அவங்க எடுத்த பூவை நம்ம ஏற்கனவே இங்கே குறித்து வச்சிருக்கோம், இதுதான் வரும்ன்ட்டு.
இது அந்த பூ தான் வரும்.
ஏன்னா அந்த பிரச்சனை இருந்தால் அந்த பூ தான் வரும்னு குறித்து வச்சிருக்கோம். அந்த பூ முறை சொல்லித்தரேன். இந்த மாதிரி இன்னும் 2-3 விஷயங்கள் இருக்குது.
சரிங்க.
சரி, எனக்கு சரியாக ஞாபகம் வர மாட்டேன். அன்றைக்கி எழுதி வச்ச என்னென்ன முறைன்ட்டு மொபைல் நேற்று நைட்டு தான் ரிப்பேர் கொடுத்து அமிச்சேன். அதனால் அதில் இன்னும் 2-3 முறை இருக்கு. பூ முறை, எண்ண ஆரோட முறை. ஆமாம். அப்புறம் உக்காந்த இடத்துல இருந்தே, அதாவது நீங்கள் வரீங்க, வந்துட்டு எனக்கு என்ன கூட ஒருத்தர் கேள்வி கேட்டார் அன்றைக்கி. என்ன பண்ணிட்டாரு, அன்றைக்கி வந்த உடனே நான் முன்னாடி பார்க்கணும் அப்படி இப்படின்ட்டு இருந்தார். இங்கே இருக்கிறது எங்கே முன்னாடி பார்க்குறது? நான் சாப்பாட்டுக்கே எழுந்து போகிறதில்ல, இங்கே தான் உக்காந்து சாப்பிட்றேன் வர்றவங்களுக்கெல்லாம்.
கரெக்ட். ஆமாங்க.
இருந்தாலுமே முன்னாடி பார்க்கணுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டோம். லைனாக வந்து உக்காந்தானோ ஒரு பிபி ஏறி உக்காந்து வந்து உக்காந்தார். உக்காந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குப்பான்னு. பிரச்சனை இருக்கா? எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னாரு. அது உனக்கு தெரிஞ்சா அப்புறம் நான் எதுக்குப்பான்னேன். சும்மாவே இருந்தார். சரி, அவர் நம்பலை, நல்லாவே தெரியுது. சரி, நீ கண்ணை மூடிக்கப்பா. கண்ணை மூடிட்டு மனசை ஃபஸ்ட்டு சாந்தப்படுத்திக்கோ. சாந்தப்படுத்தி இருந்தா தண்ணி குடி. குடிச்சிட்டியா? சாந்தப்படுத்திக்கோ மனசை. சாந்தப்படுத்தியாச்சு. நீ இங்கே இருந்து கற்பனையில் உங்கள் வீட்டாண்ட போ, கண்ணை மூடிட்டு அப்படின்னு. கண்ணை மூடிட்டு வீட்டாண்ட போயிட்டேன். வீட்டு வாசல்ல நில்லு, நின்றுட்டேன். இப்போ நீ கற்பனையில் இருக்கக்கூடாது, கற்பனையிலேருந்து வெளியே வந்துடணும். இவர் சொல்றாரு, அது இருக்குதான்னு பார்க்கணும்.
இந்த வீட்ல அவரு பார்க்கணும்.
அந்த வீட்டில் இருக்குதான்னு பார்க்கணும். சரியா? சரின்னார். இடது பக்கம் என்ன இருக்கு, வலது பக்கம் என்ன இருக்கு, வீட்டுக்குள்ள போ, இந்த செவத்துல என்ன இருக்கு, அந்த செவத்துல எல்லாமே சொல்ல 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 இருக்குது சாமி, இருக்குது சாமி, இருக்குது சாமின்னு சொல்லினே இருந்தார். கடைசியில் ஒரு ரூம் போ, இந்த ரூம் இருட்டா இருக்கானார். ஆமா இருட்டா இருக்குன்னு. அந்த செவுத்துல பார், உனக்கு விகாரமான முகம் தெரியுதான்னு பார் அப்படின்னு. ஆமா நல்லா விகாரமா தெரியுது. அது உனக்கு தெரிஞ்சவங்க தான், வேற யாரும் இல்லை, நல்லா உத்து பார் அப்படின்னு. நல்லா உத்து பார்த்தாரு. உத்து பார்த்துட்டு, சாமி பயமா இருக்கு, கண்ணு திறக்கலாமான்னாரு. திறங்க அப்படின்னு. திறந்த அப்புறம் என்ன விஷயம், யார் அது அப்படின்னு. நம்ம கூட பிறந்தது தான், சின்ன வயசுல இறந்துருச்சு சூசைட் பண்ணி அப்படின்னு. என்ன சொல்கிறா சேவத்துல நின்று அப்படின்னு கேட்டேன். இல்லை ரொம்ப உக்கிரமாக பார்க்குறா, என்னை அடிப்பேன் கொல்லுவேன்ற மாதிரி பார்க்குறா. இவ தானா சாமி என்ன? ஆமாம், அவ தான் உன் வீட்டில் பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு. ஸோ இப்போது வந்தவருக்கு நாம் ஏதோ ஒன்று சொல்லி அவங்கள நீங்கள் இதுதான் போய் பண்ணுங்கன்னு வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ஆமாங்க.
நிரூபிச்சு காமிச்சிட்டோம் இல்லை.
ஆமாங்க.
இந்த முறையும் சொல்லித்தரேன். ஒரு நாள் ஃபுல்லு இதுதான் கிளாஸ். இந்த முறையும் சொல்லித்தரேன். அதே மாதிரி இன்னொரு எழுதி வச்சேன், என்னென்னமோ சொல்லிக் கொடுக்கணும்னு எழுதி வச்சேன்.
ஏன் அந்த உற்று நோக்குதல் பார்த்த உடனே சொல்றேன்.
அதான் மை வச்சுக்கிறது. மை இருக்கு நம்மக்கிட்ட, மை எடுத்து மை வச்சுக்கிறது. மை வச்சுக்கிட்டு ஒருத்தர் பார்க்கறது இப்படி. சரியா? ஒருத்தர் பார்க்கறது, பார்த்துட்டு பார்த்த மாத்திரத்திலேயே அப்படியாம்மா என்னம்மா உன் கணவருக்கு உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நாள் பிடிக்கும். நான் அடுத்த நாளே செய்யணும்னு சொன்ன பாருங்க, அது இதில் நடக்காது.
அது ஆ.
இது கொஞ்சம் உருவேற்றணும். இது நாள் நீ இப்போ சொன்னது எல்லாமே அடுத்த நாளே செய்யலாம். இன்னைக்கு கற்றுட்டு போய் நாளையிலேருந்து நீ பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்கு வந்து நாள் பிடிக்கும்.
மையை வச்சுட்டு இப்படி பார்த்து 2 நிமிஷம் பார்த்துட்டு, அப்படியா என்னம்மா பிரச்சனை உன் புருஷனுக்கும் உனக்கும் அப்படின்னு கேட்கலாம். அவங்க அப்படியே, என்ன நான் புருஷன் பிரச்சனையாக தான் வந்தேன், இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஸ்டன் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்தவொடனே உக்காந்தேன், என்னப்பா உன் நில பிரச்சனை என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னா, நில பிரச்சனையே சொல்லிட்டாரே அப்படின்ற மாதிரி ஆயிடுவாங்க.
ஆமாம்.
அந்த ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து விளக்கு பார்க்கும் முறை. விளக்கில் வந்து ஒரு பேப்பரில், துண்டு பேப்பரில் இப்படி எழுதிட்டு அதை கட் பண்ணி திரி சுற்றி நூல் சுற்றி விளக்கு போட்டு அந்த விளக்கு எரிய வச்சுட்டு அந்த விளக்குல நாம் பார்த்து அந்த குடும்பத்துக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லலாம்.
ம்.
நாம் பார்த்து சொல்லி அவங்க நம்பலைன்னா அவங்கள பார்க்க வைக்கணும். அவங்க வீட்லேயே ஒரு ஆளை, அம்மா வந்து உக்காருங்க, இந்தாங்க இந்த மையை வச்சுக்கோங்க, அந்த மை தான் வேலை செய்யும், இந்த மையை வச்சுக்கோங்க நெத்தியில், புருவ மத்தியில் வச்சுக்கிறீங்களா, புருவ மத்தியில் வச்சாச்சு.
அந்த மாதிரி தான். ஆ சரி.
இப்போ இந்த விளக்கை பாருங்க, விளக்குக்குள்ளே நல்லா பாருங்க, யார் தெரியுறாங்க பாருங்க. அப்போ வந்து நல்லா தெரியும் உங்களுக்கு, ஆமாம் இவர் தெரிகிறாரு, இங்கே வராரு, இங்கே வைக்கிறாரு, இதெல்லாம் செய்கிறாரு, போகிறாரு, இந்த செய்வனை தான் செஞ்சிருக்காரு அப்படின்றது அந்த விளக்கு பார்த்த உடனே தெரியும். அந்த முறை சொல்லி கொடுப்பேன். அதுவும் அந்த இந்த இதில் வந்துடுது. வேற
ஆட்டோ ரைட்டிங்.
ஆட்டோ ரைட்டிங் முறை தான் அந்த நம்பர் எழுதி வைக்கிறது. நம்பர் எழுதி வைக்கிறது பேர் தான் ஆட்டோ ரைட்டிங்கு.
சரி.
ஆட்டோ ரைட்டிங்னா என்ன? உக்காந்து அப்படியே கண்ணை மூடி என்னென்ன எழுதணுமோ எல்லாம் எழுதிட்டு நம்பர் எழுதி வச்சுட்டு அப்புறம் கண்ணை திறந்து நம்மளுக்கே தெரியாது. ஆட்டோ ரைட்டிங்னா என்னன்னா எழுதுறது என்னன்னு நம்மளுக்கே தெரியாது.
நமக்கு தெரியாது.
எழுதுதுன்னா நம்மளுக்கே தெரியாது. எழுதி முடிச்ச அப்புறம் பார்த்தா அவங்க சொன்னது அங்கே இருக்கும்.
அவங்க சொன்னது தான்.
அதுதான் ஆட்டோ ரைட்டிங். அது முறை நான் சொல்லி அதுதான் சொல்லி கொடுப்பேன். அப்புறம் சோழி பிரசன்னம் சொல்லியாச்சு, ஆட்டோ ரைட்டிங் முறை சொல்லியாச்சு, மை வச்சு பார்க்குறது. மையிலே இன்னொரு முறை கூட இருக்குது. இந்த வெத்தலையில் போட்டு பார்க்குறதுன்னு அந்த முறை இருக்குது.
ஆ ஆமாங்க ஐயா.
வெத்தலையில் போட்டு பார்க்குற மை இருக்குது. அது என்ன பண்ணணும், வெத்தலை போட்டுட்டு வெளிச்சத்தில் வச்சு இப்படி பார்க்கணும். மை ஓட்டம் கண்ணுக்கு தெரியும். மை வச்சே பார்த்து சொல்லலாம். அந்த மாதிரி மை ஓட்டம் தெரியும், அது பார்க்கலாம். ஆனால் இது நாள் பிடிக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன இந்த விளக்கு பூஜை, விளக்குல வச்சு காட்டுறதெல்லாம் இன்னைக்கு கற்றுட்டு போய் நாளைக்கு காலைல விளக்கு போட்டு காட்டலாம் அவங்களுக்கு.
அவங்களுக்கு அந்த மை இருக்கிறதுனால அது தெரியும்.
ஆமாம், உடனே தெரியும். இல்லை உங்களுக்கும் அது தெரியும், உடனே விளக்கு போட்டு காட்டலாம். மை நான் வாங்கலை நானே செய்கிறேன்னா மை செய்கிற வரைக்கும் உங்களுக்கு நேரம் தேவை, அது வரைக்கும் தான் டைம். My இருந்துச்சுன்னா நாளைக்கே காட்டலாம்.
ம்.
இதில் வெத்தலையில மை போட்டு பார்க்கறது மட்டும் அந்த ஞானத்தை பெறணும். மூன்றாவது கண் திறக்கணும்.
ம்.
மூன்றாவது கண் திறந்தாதான் அந்த வெத்தலையில மை போட்டு பார்க்க முடியும்.
சரி.
புரியுதா? அந்த மாதிரி விஷயங்கள் அது. இந்த மாதிரி பல எல்லாமே சேர்ந்து ஒரு வகுப்பாக எடுக்கிறேன். இந்த வகுப்புக்கு
இந்த குருக்கடிச்சு பார்க்கறது ஐயா?
உடுக்கடிச்சு பார்க்குறாங்க.
உடுக்கடிச்சு படுக்கிறதெல்லாம் இல்லை சாமி, அதெல்லாம் ரொம்ப பழைய முறை. உடுக்கடிச்சு பார்க்கறது அதை விட இது உடுக்கடிச்சு பார்க்கறதுல நீ வந்து இதுல பார்க்குற விஷயத்த சொல்லிட முடியுமா?
அதான் இது.
உடுக்கடிச்சு உடுக்கு அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் கேட்குறேன், மைக் கொடுங்க அவர்கிட்ட.
அவரு தாங்க அடிக்கிறாரு.
சரி, இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. நீ உடுக்க அடிக்கிறீங்க, உடுக்க அடிச்சுட்டு உங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு பாருங்க, கண்ணை திறந்து பாருங்க, சொல்ல முடியுமா?
ஆமாங்கய்யா. அது மாதிரி சொல்கிறாங்களா ஐயா?
இல்லைப்பா, நீங்க பாருங்கன்னு வந்தவங்களுக்கு சொல்ல முடியுமா? நீ சொல்றதை நான் ஏன் நம்பணும்?
ஆ, சரி.
நீ உடுக்க அடிச்சு நீ சொல்ற சாமி, நீ சொல்றதை நான் ஏன் நம்பணும்? நான் தான் உங்ககிட்ட வந்தவன்.
ரைட்.
நான் கேட்குறப்ப கேள்வி, நீ சொன்னதை நான் ஏன் நம்பணும்? எனக்கு நிரூபிச்சு காட்டுன்ற. முடியுமா உடுக்கையில?
முடியாது.
முடியாது. உடுக்க அடிக்கிற முறை நாங்களும் பண்ணவங்க தான். எங்ககிட்டயும் உடுக்க வச்சிருக்கோம், இங்கேயே தான். எங்கப்பா உடுக்க?
இந்தா அங்கே இருக்கு.
உடுக்க இங்கே தான் வச்சிருக்கிறோம், இங்கே இருக்குது இல்ல.
ஆமாங்க.
நாங்களும் உடுக்க வச்சு பார்த்தவங்க தான். ஆனா பிரயோஜனம் என்ன? மக்கள் இன்னைக்கு வந்து இந்த ஏமாத்துற மக்கள் அதிகமாயிட்டாங்க. மாந்திரிகர்கள், சாமியார்கள் என்ன பண்றாங்க, ஏமாத்துறவங்க அதிகமாயிட்டாங்க. அதனால ஜனங்களுக்கு கன்ஃபியூசன், யார்கிட்ட போறது, யார் நல்லவன், யார் கெட்டவன், யாரை நம்புறது, யாரை நம்பாம போறதுன்ற கன்ஃபியூஷன்ல இருக்காங்க.
அப்படிதாங்கய்யா இருக்கு.
அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ல இருக்கும்போது நாம தான் அவங்கள நம்ப வைக்கணும். அவங்க நம்புற மாதிரி ஏதாவது செஞ்சு காட்டணும். நீ உடுக்க அடிச்சு சொன்னீங்கன்னா சொல்லும்போது நல்லா இருக்கும். அவர் 3 நாள் கழிச்சு சொன்னாரே, உண்மையோ என்னமோ யாருக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு குடும்பத்துல இருந்து 3 பேர் வராங்கன்னா ஒருத்தர் நம்புவார் உங்க உடுக்கைய, இன்னும் 2 பேர் நம்ப மாட்டாங்க. ஏய் அவரு சொல்லிட்டு இருக்காரு, நீ கேட்டுட்டு இருக்க, வாமா போலாம் அப்படின்னு கூட்டின்னு போயிடுவாங்க. ஆனா இந்த மாதிரி முறையில் நிரூபிச்சு காட்டுங்களேன். இது முக்கியமா தேவையா நிரூபிக்கிறது தான்.
நல்லதுங்க.
தமிழ்நாட்டுல இந்த மாதிரி நிரூபிக்கிறவங்க விரல் விட்டு எண்ணிடலாம். 2ஓ 3ஓ 5ஓ அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளோதாங்கய்யா.
அதுக்கு மேல இருக்காங்களா? நீங்க பார்த்துட்டு எவ்வளவு இடத்துக்கு போயிருப்பீங்க, யாராவது நிரூபிச்சு காட்டுறாங்களா? பேப்பர்ல எழுதியோ இல்ல உங்க கண்ணிலேயோ நிரூபிச்சு காமிச்சிருக்காங்களா?
இல்லைங்கய்யா. இல்லைங்க.
உங்களை தவிர யாரும்
என்ன தவிர யாரும் பார்த்ததில்ல அவர் சொல்றாரு. அந்த மாதிரி நிரூபிச்சு காட்டுறதுக்கு ஆள் இல்லை. அந்த நிரூபிச்சு காட்டுற முறை கத்துக்கிறதே பெரிய விஷயம். நான் சொல்ற விரலை கத்துக்கிட்டீங்க அப்படின்னா வர்றவனுக்கு நிரூபிச்சு காட்டலாம், வாயில சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வேலையே இல்லைங்க, 2 வருஷமா தேடுறாங்க அப்படின்னா அப்படியே நம்ம யோசிச்சுட்டு, அப்பா உங்களுக்கு இந்த பழச நில பிரச்சனையில இல்லை உடுக்கு அடிச்சுட்டே கூட வச்சுக்கோங்க, உடுக்கு அடிச்சுட்டு உங்க பழச நில பிரச்சனையில ஒரு பிரச்சனை ஆச்சு இல்லை, ஆமா ஆச்சுங்க, அது அப்பயே முடிஞ்சு போச்சுங்க, நம்மளுக்கு முன்னே அவர் முடிச்சிருவாரு, அதனாலதான்ப்பா பிரச்சனை வச்சு. அதனாலலாம் பிரச்சனை வராதுங்க, அவர் சாமியார் ஆயிடுவார், நம்மள விட்டுருவார் சும்மா, அதனாலலாம் பிரச்சனை வராதுங்க அப்படிதான் சொல்லுவாங்க. இதுவே ஒரு பேப்பர் எடுத்து ஏற்கனவே நடந்த நில பிரச்சனையால் வந்த பிரச்சனையில் ஏற்பட்ட வினை, செய்த காரியங்கள் வினை அப்படின்னு எழுதி வச்சுட்டு அதுதான் காரணம், உன்னுடைய வளர்ச்சியை தடை போடுகிறது, உண்மையெனில் மட்டும் உன் இறைவனிடம் வேண்டி 13ஆம் நம்பர் சொல்லவும் அப்படின்னு எழுதி வைக்கிறோம். எழுதி வச்சுட்டு சாமி உன் குலசாமியை வேண்டிக்கோ, என்ன காரணம்னு வேண்டிக்கோ, உனக்கு வேலை கிடைக்காது, வேண்டிட்டியா? சரி 99க்குள்ள ஒரு நம்பர் சொல்லு, 13 சொல்றாரு அவரு, எடுத்து கையில கொடுக்குறோம். எப்படி இருக்கும் அவருக்கு?
ஸ்டன்னாகி நின்றுவாப்புல. ஸ்டன்னாகி அப்படியே நின்றுவாங்க.
அதுதான் சொல்லி கொடுக்கறது. அதை விட என்ன வேணும்?
சரி. ஓகே.
இந்த முறையெல்லாம் இது வரைக்கும் வெளியே விடலை. முதல் தடவையா அந்த முறையெல்லாம் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்க போறேன். சொல்லி கொடுக்குற காரணம் என்ன, நான் முழுக்க முழுக்க ஆன்மீக பிரச்சாரகர். ஆன்மீகத்தை மக்களிடத்துல பரப்பக்கூடிய ஒரு பிரச்சாரகர். மக்களிடத்துல ஆன்மீகத்தை இருக்கிறத வெளியே கொண்டு வரணும். புதுசா ஒருத்தனுக்கு விதைச்சு ஆன்மீகத்துக்குள்ள வாப்பான்னு சொல்லி கொண்டு வர்ற பிரச்சாரகர் கிடையாது நான்.
சரி.
உனக்குள்ள இருக்குது ஆன்மீகம், நீ செய்யற முறை தவறு, அவ்வளவுதான், இது வழியா வாப்பா அப்படின்னு சொல்ற பிரச்சாரகர் நான். இதன் மூலியமா உலக நாடுகள்ல எல்லா நாடுகளையும் நம்மளுடைய அமைப்பை விரிவடை செஞ்சிருக்கேன்.
ரைட்டுங்க.
இந்தியா முழுசும் எல்லா மாநிலத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். எல்லாம் இப்போ மாவட்டம் பாரி அடுத்தது வேலூர் மீட்டிங், திருச்சி மீட்டிங், இப்போ தொடர்ந்து மீட்டிங் எல்லாம் இருக்குது. இப்போ கடைசி மீட்டிங் நம்ம போயிட்டு வந்தோம். சென்னையில் போய், இது மதுரையில் போய் ஒரு கூட்டம் போட்டு வந்தோம்.
சரி.
அடுத்தது ராமநாதபுரம் போய் ஒரு திருமணம் அட்டன் பண்ணிட்டு அங்கேயும் நம்மளுடைய இதெல்லாம் பண்ணிட்டு வந்தோம். சும்மா அப்படி போயிட்டு வந்ததுக்கு செலவு 30,000 ரூபாய். சும்மா அப்படி போயிட்டு வந்ததுக்கு செலவு 30,000 ரூபாய்.
ஆயிரம்.
இதில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கொடி கட்டலை, எங்கேயுமே வால் வாஸ் போடல, எங்கேயுமே பேனர் அவங்க போட்டிருந்தாங்க, அவங்கெல்லாம் வச்சிருந்தாங்க. நான் சொல்றது எப்படி, ஒரு நம்மளுடைய அமைப்பை பெருசாக்கினாதான் 4 பேர் என்னன்னு கேட்பாங்க. அதை என்னன்னு கேட்டாதான் இதை பத்தி நம்ம கொள்கையை பரப்ப முடியும். கொள்கையை பரப்புனாதான் நம்ம இதுக்கு வந்து பிரயோஜனம், இல்லைன்னா பிரயோஜனம் கிடையாது இல்லையா?
கட்டாயம்.
அந்த மாதிரி எதுவுமே பண்ணாம 30,000 ரூபாய் அதெல்லாம் பண்ணியிருந்தா 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாய் இருக்கும். அப்போ மாசத்துக்கு 4 மீட்டிங் போடுறவன் நான் 4-5 லட்ச ரூபா அதுக்கே ஆயிடுது. இதுக்காக பணம் இல்லை. ஏன்னா நம்ம கொள்ளடிச்சோ ஏமாத்தியோ அதுவோ இதுவோ பண்ணி பணம் சம்பாரிச்சு வைக்கல, புரியுதா?
யாரை ஏமாத்தியோ பண்ணல.
அப்போ நம்மளுக்கு பணம் தேவைப்படுது. அதுக்காக மட்டும்தான் இந்த கிளாஸ் எடுக்கிறேன். இந்த கிளாஸ்ல ஒரு கண்டிஷன் உண்டு கண்டிப்பா.
சரிங்க.
இந்த நான் சொல்லி கொடுத்த முறைகள்ல எந்த முறைகளை நீங்க பிரசன்னம் பார்த்தாலும் அதுல எனக்கு விழுக்காடு தரணும், பர்சன்டேஜ்.
ரைட்டுங்கய்யா.
புரியுதா?
கட்டாயம் கொடுக்கணும்.
இப்போ ஒரு 300 ரூபாய் கொடுத்து ஒரு பிரசன்னம் பார்க்குறாங்க. 300 ரூபாய் கொடுத்து பார்த்துட்டு நீங்க சொல்றீங்க, ஐயா ஒரு 10% தரேன்யா, 20% தரேன்யா, 25% தரேன்யா, நீங்க ஒத்துக்கிறீங்க. இங்கேருந்து ஒத்துக்கிட்டு போறீங்க.
ரைட்டுங்க.
போயிட்டு முடியுது. 30 ரூபாயில இது 300 ரூபாயில இவ்வளவு உங்களுக்கு இந்தாங்க, 300 ரூபாயில இவ்வளவு உங்களுக்கு எடுத்து ஒரு உண்டியலில் போட்டு வச்சிடுறீங்க.
ரைட்டுங்க.
புரியுதா? இல்லை அவங்க ஃபோன்பே பண்றாங்க, நீங்கள் எனக்கு ஃபோன்பே பண்ணிடுறீங்க. அவங்க போயிட்டு வந்து மறுபடியும் ஐயா நீங்க சொன்னீங்க இன்னைக்கு சோழி பிரச்சனைலாம் பார்த்து கரெக்டாக வந்துச்சு, அது பூஜையை சொல்லியிருந்தீங்க, ஒரு 20,000 30,000 சொல்லியிருந்தீங்க, இந்த 30,000 அதில் பர்சன்டேஜ் அதை எடுத்து வச்சு கொடுத்துட்றீங்க. இது எனக்கு கொடுக்கறது எதுவுமே என்னுடைய வீட்டுக்கு நான் கொண்டு போறது கிடையாது, ஆன்மீக சேவைக்காக மட்டும்தான்.
பயன்பாட்டு. ரைட். ரைட்டுங்க.
நம்ம தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லையும் வாரம் வாரம் வியாழக்கிழமை குருநாதருக்கு உபதேசிக்கிற வகையில் அன்னதானங்கள் செய்யணும். அதுக்கு பணம் தேவை. எல்லா இந்த தேர் திருவிழா நடக்கிற வீதிகள்லையும், திருவண்ணாமலை கிரிவல வீதியிலையும், அழகர் ஆற்றுல இறங்குற வீதியிலையும் ஒரு பில்டிங் வாடகைக்கு எடுத்து அங்கே அன்னதானங்கள் பண்ணணும். அதுக்கு பணம் தேவை. ஆன்மீகத்தை, மனுஷனுக்குள்ள இருக்கிற ஆன்மீகத்தை வெளியே கொண்டு வந்து நீ செய்யறது தவறுப்பா, இப்படி செய்யாதப்பா, இப்படி செய்யப்பான்னு மக்கள்கிட்ட சொல்லணும். இதுக்கு பணம் தேவை. இந்த பணத்துக்காக மட்டும்தான் இதை சொல்லித்தரேன். இல்லைன்னா எனக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் கிடையாது. கரெக்டா இல்லையா? இதை சொல்லி கொடு. ஏன்னா தமிழ்நாட்டிலே இப்ப நான் மட்டும் தான் இருக்கேன்னு இவரு சொல்றாரு. அவர் கண்ணில் பார்த்துருக்காரு. யாரும் இந்த மாதிரி நிரூபிக்கிறது இல்லைங்க, நிரூபிக்கிறது கஷ்டங்க அப்படின்னு சொல்லிட்டார். இல்லையா?
இல்ல, நிரூபிக்கலைங்க.
நிரூபிக்கல. அப்படி இருக்கும்போது இது நான் ஏன் வெளியே சொல்லணும்? நானே கடைசி வரைக்கும் ராஜா வந்துட்டு போலாமே. நானே கடைசி வரைக்கும் ராஜா வந்துட்டு போலாமே. நான் ராஜாவா இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த ஆமா இந்த இந்த இது எல்லாருக்குமே தெரிஞ்சாலும் பரவாயில்ல, எல்லாரும் சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, ஆனா நம்மளுடைய ஆன்மீகம் வளரணும் அப்படின்ற ஒரு உன்னத நோக்கம் தான் எனது. என்னுடைய நோக்கத்தோடு சேர்ந்து பயணிக்கிறவங்க மட்டும்தான் இந்த வகுப்புல கலந்துக்க முடியும். காசு கொடுத்தோமா கத்துக்கிட்டோமா போனோமான்றவங்க கண்டிப்பா கலந்துக்க முடியாது. புரியுதா? இந்த விருப்பம் இருந்தா நீங்க தாராளமா வந்து கலந்துக்கலாம்ப்பா.
கட்டாயம் செஞ்சிடறேங்க ஐயா.
சரியா? சரிப்பா, வணக்கம்.
நல்லதுங்க ஐயா.